Welcome to marriage Pariharam. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ நான் சொல்கிற பாவத்தொட்டும் பார்த்தீங்கன்னா பண்ணிடாதீங்க, அது உங்கள் லைஃபையே காலி பண்ணிடும். ஸோ அடுத்து வர்ற உங்கள் ஜென்ரேஷனும் பார்த்தீங்கன்னா காலி பண்ணிடும். ஸோ மொதல் பார்த்தீங்கன்னா இந்த செய்வினை பில்லி சூனியம்லாம் வைக்கவே வைக்காதீங்க. ஸோ அந்த தவறை பண்ணிடாதீங்க, அது மிகப்பெரிய பாதிப்பு உங்களுக்கே ரிவீட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கே திருப்பி உழுவுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விஷயங்கள்லாம் ஈடுபடாதீங்க. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, பிறர் சொத்துக்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆட்டையை போடுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணன் தம்பி சொத்து இருக்கும், தம்பி பார்த்தீங்கன்னா சொத்தை வந்து நம்ம அப்படியே வச்சுக்கிறது, ஏமாத்துறது, இதெல்லாம் பண்ணிங்கனாலும் மிகப்பெரிய லெவலில் பாதிப்பு வரும். அடுத்தவங்க மனைவியை பார்த்திங்கன்னா அடைய துடிக்கிறது. ஸோ இதுவுமே மிகப்பெரிய ஒரு பாவம் சொல்கிறாங்க. ஸோ இந்த பாவங்கள் தான் பார்த்திங்கன்னா பிற்காலத்தில் உங்கள் ஜென்ரேஷனை மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா நெருக்கடி உள்ளாக்கிரும். ஸோ அந்த ஜென்ரேஷன் மட்டும் பார்த்திங்கன்னா கஷ்டப்படாது. இது என்ன மாதிரி கஷ்டத்தை கொடுக்கும்னா, இந்த குழந்தை பிறக்கிறதுல பார்த்திங்கன்னா இந்த மனநல பாதிக்கப்பட்டவங்க அந்த மாதிரி பிறந்து வாழ்நாள் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்கள் ஜென்ரேஷனுக்கு அடுத்தடுத்த உங்கள் சங்கதிகள் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்திங்கன்னா வாழுவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நடக்கக்கூடாதுன்னா இப்போ நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடாதீங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.